மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சுற்றுலா வரும் வருகையின் மக்களை ஊக்கப்படுத்துவதே சுற்றுலா ஆகும். வழக்கமான வாழ்வியலிருந்து இணக்கமான வாழ்வியல் தளங்களில் பயணிப்பதன் மூலம் முக மலர்ச்சியும் மன மகிழ்ச்சியும் வழிவகுப்பதே சுற்றுலா. வேலைவாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் அந்நிய செலாவணியை ஈட்டுவதில் சுற்றுலா முக்கிய பங்கு வகிக்கிறது. மிக பழமை வாய்ந்த முப்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட கோயில்கள் நமது Tamilnadu டில் இருக்கின்றன. ஐந்து தேசிய பூங்காக்கள், இருபது வனவிலங்கு சரணாலயங்கள், ஐந்து புலிகள் காப்பகங்கள், பதினேழு பறவைகள் சரணாலயங்கள், ஐந்து வகை நிலங்கள், யுனெஸ்கோவில் அங்கீகரிக்கப்பட்ட ஆறு பாரம்பரிய நினைவு சின்னங்கள் மற்றும் யானை காப்பகங்கள் போன்றவை ஒருங்கே பெற்ற மாநிலம் நமது Tamilnadu. மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட நாயகர் அவர்களால் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று Tamilnadu ட்டு சுற்றுலா கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளியிடப்பட்டது. இக்கொள்கை சுற்றுலாத்துறை வளர்ச்சியின் முக்கிய மைல்கல்லாகும். இதுவே Tamilnadu டின் வரலாற்று சிறப்புமிக்க முதல் சுற்றுலா கொள்கை என்பது குறிப்பிடத்தக்கது. Tamilnadu ட்டு சுற்றுலா கொள்கையில் சுற்றுலாத்துறைக்கு தொழில்துறை என்னும் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுற்றுலாத்துறையில் தனியார் துறையின் பங்களிப்பின் அது பிபிபி மூலம் முதலீடுகளை ஈர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் சாகச சுற்றுலா, பொழுதுபோக்கு சுற்றுலா, மலைத்தொடர் பயிர் சுற்றுலா, கலாச்சார சுற்றுலா, மருத்துவ சுற்றுலா, கேரவன் சுற்றுலா, கடற்கரை சுற்றுலா மற்றும் சுற்றுச்சூழல் சுற்றுலா, திரைப்பட சுற்றுலா உள்ளிட்ட பன்னிரண்டு முன்னுரிமை சுற்றுலா பிரிவுகள் சுற்றுலா வளர்ச்சிக்காக செயல்படுகின்றன. சுற்றுலாத்துறையின் முதலீடு செய்வோருக்கு முன்னுரிமை அடிப்படையில் முதலீட்டு மானியம், கூடுதல் முதலீட்டு மானியம், கட்டமைப்பு ஊக்கத்தொகை, மின் பயன்பாட்டில் கட்டண சலுகைகள் போன்றவை வழங்கப்பட உள்ளன. சுற்றுலாத்துறையின் திட்டங்களுக்கு ஒற்றை சாளர முறையில் அனுமதி வழங்கப்பட உள்ளன. கன்னியாகுமரியில் உள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு த்ரீ டி லேசர் தொழில்நுட்பம் மூலம் ஒளியூட்டுதல், கன்னியாகுமரி மாவட்டம் முட்டம் கடற்கரை மற்றும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சி, பூம்புகார், கரூர் மாவட்ட பொன்னியாறு, முதலியார்குப்பம், பிச்சாவரம், குற்றாலம், ஜவ்வாதுமலை, கொல்லிமலை, உலகை படகு குழாம், புதுக்கோட்டை மாவட்ட முத்துக்குடா, திருப்பத்தூர் மாவட்ட ஏலகிரி, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் மற்றும் வத்தலமலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் ரூபாய் நூத்தி இருபத்தி மூணு புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் சுற்றுலா பணிகள் நடைபெறுகின்றன. இப்பணிகள் விரைவில் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, Madurai மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமத்தில் பதினாறு ஏக்கர் பரப்பளவில் தமிழர்கள் வீர விளையாட்டாக திகழும் ஜல்லிக்கட்டுக்கு ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் கட்டப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கி வைக்கப்பட்டு தற்போது பயன்பாட்டில் உள்ளது. இந்த அரங்கம் தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் பாரம்பரிய விளையாட்டுகளை பிரபலப்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் உருவாக்கப்பட்டதாகும். Tamilnadu சுற்றுலாத்தல மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தனுஷ்கோடி, ஏற்காடு புதிய காட்சிமுனை அமைத்தல், சித்தனவாசல், மாத்தூர் தொட்டிப்பாலம், கங்கை கொண்ட சோழபுரம், மணிமுத்தாறு அணை ஆகிய சுற்றுலா தலங்களுக்கு விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டு சுற்றுலா வளர்ச்சி பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக நாடுகளில் மருத்துவ சிகிச்சைக்காக தற்போது வருகை வருவோருக்கு Tamilnadu, குறிப்பாக சென்னை மாநகர் அதிநவீன மருத்துவ சிகிச்சைகளுக்கான வசதி வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. இதனை மேலும் மேம்படுத்த தமிழ்நாட்டு சுற்றுலாத்துறை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடன் இணைந்து மருத்துவ மற்றும் ஆரோக்கிய சுற்றுலா மாநாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அவர் தலைமையில் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சென்னையில் நடைபெற்றது. இதில் Tamilnadu where the world comes to heal எனும் நூலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள். இம்மாநாட்டில் இருபத்தோரு நாடுகளைச் சேர்ந்த எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதுவே தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் மருத்துவ சுற்றுலா மாநாடாகும். ஒரு நாள் திருப்பதி சுற்றுலா மற்றும் பிற சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பணிகளை அழைத்து பயணிகளை அழைத்து செல்ல Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தால் ரெண்டு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி மதிப்பீட்டில் இரண்டு குளிர்சாதன வால்வோ பேருந்துகள் வாங்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கி வைக்கப்பட்டு பயன்பாட்டு உள்ளன. தற்போது மேலும் ஐந்து சொகுசு பேருந்துகள் வாங்கப்பட்டு விரைவில் பயன்பாட்டுக்கு வரவுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ஒன்று புள்ளி எண்பத்தோரு கோடியாக இருந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் கடந்த ஆண்டு இருபத்தி எட்டு புள்ளி ஏழு ஒரு கோடியாக பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இவை அனைத்துமே மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலாலும் ஊக்கத்தாலும் தான் சாத்தியப்பட்டன என்பதை இப்பேரவையில் பெருமையோடு பதிவு செய்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் Tamilnadu பொருளாதாரத்தை ஒரு கோடி டிரில்லியன் அமெரிக்க டாலராக மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இலக்கை நிர்ணயித்து உள்ளார்கள். அதனை எய்திட அந்நிய செலவனை ஈர்த்திட சுற்றுலாத்துறை முனைப்புடன் இயங்கி வருகிறது என்பதனை உறுதியுடன் தெரிவித்து மகிழ்கிறேன். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் செயல்பாட்டால் இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக Tamilnadu உருவாகி வருகிறது. எனவே தான் விளையாட்டு சுற்றுலாவை ஸ்போர்ட்ஸ் டூரிசம் மேம்படுத்த சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். சுற்றுலாத்துறையின் மூலம் இந்திய நாட்டிய விழா, பொங்கல் விழா, சென்னை விழா, கோடை விழா, உலக சுற்றுலா தின விழா, சர்வதேச பட்டம் திருவிழா, சர்வதேச பலூன் திருவிழா போன்ற விழாக்களின் மூலம் தமிழ்நாட்டில் கலை, பண்பாடு, பாரம்பரியம் பாதுகாக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு திருவிழாவை காண்பதற்கு அதிகமான விளையாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து கொண்டுள்ளார்கள். சுற்றுலா தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்த சுற்றுலாத்துறை மூலம் பதினெட்டு பிரிவுகளில் ஐம்பத்தி நாலு விருதுகள் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு சுற்றுலாத்துறையில் ஜப்பான் மற்றும் ஜெர்மன் போன்ற சர்வதேச நாடுகளில் இருந்து சிறந்த சுற்றுலா தலத்திற்கான விருதினை கடந்த ஆண்டு பெற்றுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் நிறுவப்பட்டது. சுற்றுலா பயணிகளுக்கு தங்கும் விடுதி, உணவகம், படகு குழாம், தொலைநோக்கி இல்லம், சுற்றுலா பொருட்காட்சி போன்றவை தமிழ்நாட்டு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் முக்கிய செயல்பாடுகளாகும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் செயல்பாட்டால் Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் குறுகிய காலத்திலேயே அதிகமான லாபத்தை ஈட்டியுள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் நிதியாண்டில் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடியாக இருந்த லாபம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டில் முப்பத்தொன்னு புள்ளி ஐம்பது கோடி லாபம் ஈட்டியுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் உணவு மற்றும் பானத்தின் விற்பனையை மேம்படுத்துவதற்காக Tamilnadu முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனைப்படியே அமுதகம் என வணிக பெயரில் செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டில் படகு குழாம் மூலம் முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி எட்டு கோடியும், தொலைநோக்கி இல்லங்கள் மூலம் ஐந்து புள்ளி ஏழு ஐந்து கோடியும், நீலக்கொடி கடற்கரை மூலம் மூணு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடியும், பேருந்துகள் பயணம் செய்த சுற்றுலா பயணிகள் மூலம் முப்பத்தைந்து புள்ளி ஆறு நாலு கோடியும் வருவாய் ஈட்டியுள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். Tamilnadu சுற்றுலா சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ஒரு நாள் திருப்பதி சுற்றுலா, மூன்று நாட்கள் நவகிரக சுற்றுலா, நான்கு நாட்கள் அறுபடை வீடு சுற்றுலா, எட்டு நாட்கள் Tamilnadu சுற்றுலா மற்றும் எட்டு நாட்கள் கிழக்கு கடற்கரை சுற்றுலா போன்றவை மிகவும் புகழ்பெற்றவர்களாக உள்ளன. Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் கீழ் ஒன்பது படகு குழாம்கள் இயங்கி வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு மேற்கொண்ட தொடர் நடவடிக்கைகளால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஹரித்வாரா நதி கோயில் குளம், ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பெரிய ஏரி மற்றும் திருப்பூர் மாவட்டம் ஆண்டிப்பாளையம் ஏரி ஆகிய மூன்று இடங்களில் புதிதாக படகு குழாம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. விரைவில் இப்பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வரும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். சுற்றுலா வருவோர் எல்லாம் வெற்றி விழா என்று கருதும் அளவிற்கு உரிய முறையில் விருந்தினர்கள் போல் உபசரிக்கப்பட்டு மனமகிழ்வுடன் செல்கின்றனர். ஆகவே உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கும் உவகையும் உற்சாகமும் ஊட்டக்கூடிய மிகச்சிறந்த வளமிக்க சேவைகளை Tamilnadu சுற்றுலா வழங்கி வருகிறது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அறியாமையின் இருள் போக்கி அறிவொளி ஊட்டியது ஊட்டிய தந்தை பெரியாரின் பாதையில் பெருந்தகை அண்ணா நடத்தி காட்டிய வழியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் எடுத்து எடுத்துக் கொடுத்த நெறிமுறையின் தடத்தில் உலகத்தமிழ் பேரினத்தின் ஒப்பற்ற தலைவராம் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை சின்னவரின் உள்ளன்போடு கூடிய ஊக்குவிப்பாலும் சுற்றுலாத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதனை பெருமிதம் பதிவு செய்து உரையை நிறைவு செய்கிறேன். மேலும் இத்துறையின் வளர்ச்சிக்கு ஆலோசனை வழங்கி அரசு செயலாளர் திரு சிவதாஸ் மீனா I S அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சரின் செயலாளர் திருவாளர் Muruganandam I A S, I A S, Umanath I A S, Shanmugam I A S, திருமதி அனு ஜார்ஜ் ஐஏஎஸ் ஆகியோருக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனிச் செயலாளர் திரு தினேஷ்குமார் அவர்களுக்கும், நிதித்துறை முதன்மை செயலாளர் திரு உதய உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் டாக்டர் மணிவாசன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், Tamilnadu சுற்றுலாத்துறை ஆணையர் மற்றும் Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் மேலாண்மை திரு சமயமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களுக்கும், சுற்றுலாத்துறையில் பணியாற்றும் அனைத்து அதிகாரிகளுக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும், Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் பொது மேலாளர் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் இந்த வாய்ப்பினை வழங்கிய குன்னூர் சட்டமன்ற தொகுதி எங்கள் மக்களுக்கும் நீலகிரி மாவட்ட மக்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இல்லை இது பேசும்போது இப்போ துறை சார்பாக பேசும்போது இந்த சுற்றுலாத்துறையில ரெண்டு பேர் தான் பேசுறாங்க. அதுல முக்கியமா வந்து வீராணம் ஏரி கடலூர் மாவட்டத்தில் இந்த இது பண்ண சொல்லி நம்ம இவரு சிந்தனை செல்வர்கள் கூறினார்கள். அதை கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் தாலுகா சேத்தியாப தோப்பு அருகாமையில் வீராணம் ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. வீராணம் ஏரி பொதுமக்கள் குடிநீர் ஆதாரமாக வழங்கி வருவதால் அதை வந்து போட்டு விடுறதுக்கு விடமாட்டேன்றாங்க. எனவே வீராணம் ஏரியில் சுற்றுலா வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள நீர்வளத்துறையுடன் கலந்து ஆலோசித்து உரிய நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு ஏற்பாடு பண்ண. அதே மாதிரி நம்ம மனோஜ் பாண்டியன் அவர்கள் பேசும்போது தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர் தர்கா கடையம் தனியார் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டாம் எட்டு சுற்றுலாத்துறை சார்பாக வளர்ச்சி திட்டங்கள் செய்து தரப்பட்டது. அரசு ஆணையின் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு நாலு மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி புதுசா போட்ட ஒரு ஆர்டர்ல வந்து சுற்றுலாத்தல மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தனியார் நிர்வாகத்தால் நிர்வகிக்கப்படும் எந்த திட்டத்தையும் வந்து நாம வந்து மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளக்கூடாது அந்த இடங்களில் சொல்லி ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதனால அது செய்ய முடியாத நிலை உள்ளது என்பதை ஒரு தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஏழு வெட்டு தீர்மானங்களை அளித்துள்ளார்கள். அனைத்து வெட்டு தீர்மானங்களையும் படித்து பார்த்தேன். இந்த வெட்டு தீர்மானங்கள் எல்லாம் கொள்கை விளக்க குறிப்பிலும் எனது பதிலுரையிலும் பல விரிவான விளக்கங்களை நான் தந்துள்ளேன். அதிகமா வந்து சுற்றுலாத்துறை மேம்பாடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்தந்த இடத்தை வந்து எந்தெந்த துறையின் கட்டுப்பாடில் உள்ளதோ அந்த துறையிலிருந்து என்ஓசி வாங்கி கொடுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்களுடைய பரிந்துரையுடன் எனக்கு அனுப்பி அனுப்பினால், அது எங்கள் துறைக்கு அனுப்பினால் மிக நிச்சயமாக அதனை ஆய்வு செய்து நிதி நிலைமைக்கு ஏற்ப மேற்கொள்ளப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இத்துறையின் இந்த சுற்றுலாத்துறையின் ஒரு பன்னிரண்டு அறிவிப்புகள் வந்து கொடுத்திருக்கோம். இந்த பன்னெண்டு அறிவிப்புகள் மாத்திரம் ஹெட்லைன்ஸ் மாத்திரம் படிச்சிடுறேன். காலத்தின் அருமை கருதி அறிவிப்புகளின் தலைப்புகளை மாத்திரம் படித்து மீதி உள்ள அனைத்து அனைத்தையும் நான் படித்ததாக கருதி அவை குறிப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அரியலூர் மாவட்டம் ஏலக்குறிச்சி அடைக்கலமாதா தேவாலய பகுதி, சிவகங்கை மாவட்டம் பிரான்மலை பகுதி, திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி மற்றும் தெற்கு கல்
விஜயாவதி மற்றும் தெற்கு கள்ளிக்குளம்.
மற்றும் கள்ளிக்குளம் தேவாலய பகுதி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை ஆகிய சுற்றுலா வழிபாட்டு தலங்களில் அடிப்படை வசதிகள் எட்டு புள்ளி பத்து கோடி செலவில் மேற்கொள்ளப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள உள்ளாவளி அருவி, கொட்டுவரை அருவி மற்றும் கோட்டை நங்கா நங்காஞ்சி ஆறு அணைப்பகுதி, Madurai மாவட்டத்தில் அமைந்துள்ள உட்லாம்பட்டி அருவி மற்றும் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள புளியஞ்சோலை அருவி ஆகிய சுற்றுலா தலங்களை மேம்படுத்த பத்து புள்ளி இருபது கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தி தரப்படும். கடற்கரை மாவட்டங்களான ராமநாதபுரம் மற்றும் தொண்டி கடற்கரை, கன்னியாகுமரி சங்குத்துறை, சொந்த சொந்த விளை கடற்கரை பகுதி, சூரிய காட்சிமுனை மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் கடற்கரை பகுதியில் ஆறு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் அமைந்துள்ள அவதானப்பட்டி ஏரி பகுதி மேம்பாடு மேம்பாடு, திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏலகிரி மலையில் அமைந்துள்ள புங்கனூர் ஏரி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாமரைக்குளம் ஏரியில் படகு குழாம் மற்றும் இதர சுற்றுலா பயணிகள் பணிகள் ஐந்து புள்ளி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். நீலகிரி மாவட்டத்தில் உள் உள்ளாடாவில் சுற்றுலாவை மேம்படுத்துதல், கேத்தி மைனிலா என்ற மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை ஆறுமில் பகுதியில் காட்சிமுனை அமைத்தல் ஆகிய பணிகள் மூன்று கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த அனுபவங்களை வழங்குவதில் கலாச்சாரங்கள், பல்வேறு இயற்கை தலங்கள், பழங்கால மரபுகள் ஆகியவற்றை காட்சிப்படுத்தும் வகையில் பல்வேறு சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் விதமான பெருந்திட்டம் மாஸ்டர் பிளான் ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தயாரிக்கப்பட்டு படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஆரோக்கிய மருத்துவ மற்றும் ஆரோக்கிய சுற்றுலா மெடிக்கல் அண்ட் வெல்னஸ் டூரிசம் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் கோயம்புத்தூரில் பல்வேறு மருத்துவ தொழில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்புடன் மருத்துவ சுற்றுலா மாநாடு ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் நீர் சாகச விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் பணிக்கு ரூபாய் ஒரு கோடி செலவிடப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் புதுப்பட்டினம் கடற்கரை மற்றும் சென்னைக்கு அருகில் உள்ள பழவேற்காடு பகுதியில் ஆகியவற்றை பல்வேறு சுற்றுலா வளர்ச்சி பணிகளுக்கு மேற்கொ மேற்கொள்வதற்கு ஏதுவாக சுற்றுலா பெருந்திட்டம் மாஸ்டர் பிளான் ரூபாய் ஒரு கோடி செலவில் தயாரிக்கப்படும். தமிழ்நாட்டு கிராமிய சுற்றுலா ரூரல் டூரிசம் மற்றும் வானோக்கு சுற்றுலா ஆஸ்ட்ரோ டூரிசம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கு சாத்தியக்கூறு அறிக்கை ஃபீசிபிலிட்டி ஸ்டடி ரிப்போர்ட் ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் தயாரிக்கப்படும். ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல், ஏற்காடு மற்றும் பிற முக்கிய தலங்களில் உள்ள Tamilnadu சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஹோட்டல் தரம் உயர்த்துவதற்கு பணிகள் பதினெட்டு புள்ளி எண்பது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். Tamilnadu சுற்றுலா பயணச்சந்தை Tamilnadu டிராவல் மார்ட் ரூபாய் ஒரு கோடி செலவில் சென்னையில் நடத்தப்படும் என்பதனை தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறேன். சுற்றுலாத்துறையில் பன்னிரண்டு அறிவிப்புகளை இப்போ சொல்லியாச்சு. நீங்க வெட்டு தீர்மானங்களை மாண்புமிகு உறுப்பினர்கள் திரும்ப பெற்று இந்த துறையின் மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.